மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரை வச்சு பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிகவும் சிறப்பாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், உங்களது நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், எதிர்பார்க்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் எதுவானாலும் உடன் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் முன்னேற்றம் காண்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் வேலை, உத்தியோகம், சொந்த தொழில் சம்பந்தமாக திடீர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. இந்த வாரம் செலவுகள் சற்று கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டும். மகிழ்ச்சியான ஒரு வாரம் இது என்று கூட சொல்லலாம். பதினாலாம் தேதி சந்திராஷ்டம தினமாகும். பதினஞ்சு, பதினாறு, பதினேழு மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும்.